வேலும் மயிலும் சேவலும் துணை. காஞ்சிபுரம் திருப்புகழ். முத்து ரத்ந சூத்ர மொத்த சித்ர மார்க்கர் முற்சமத்து மூக்கர் வெகுபாவர். முத்துதிர்த்த வார்த்தை ஒத்த பத்ர வாட்கண் முச்சர் மெத்த சூட்சர் நகையாலே. முத்து ரத்ந சூத்ர மொத்த சித்ர மார்க்கர் முற்சமத்து மூர்க்கர் வெகுபாவர். முத்துதிர்த்த வார்த்தை ஒத்த பத்ர வாட்கண் முச்சர் மெத்த சூட்சர் நகையாலே. எத்தர் குத்திரார்த்தர் துட்ட முட்ட காக்கர் இட்ட முற்ற கூட்டர் விலை மாதர். எக்கர் துக்கர் வாழ்க்கை உற்ற சித்த நோய்ப்புண் இப்படிக்கு மார்க்கம் உழல்வேனோ. எத்தர் குத்திராத்தர் துட்ட முட்ட காக்கர் இட்ட முற்ற கூட்டர் விலை மாதர். எக்கர் துக்கர் வாழ்க்கை உற்ற சித்த நோய்ப்புண் இப்படிக்கு மார்க்கம் உழல்வேனோ. இப்படிக்கு மார்க்கம் உழல்வேனோ. தித்தி மித்தி மீத்த நத்த நத்த மூட்டு சிற்றுடுக்கை சேட்டை தவில் பேரி. திக்கு மக்களாக்கை துக்க வெற்பு மீக்கொள் செக்கடற்குழாத்து விடும் வேலா. தித்தி மித்தி மீத்த நத்த நத்த மூட்டு சிற்றுடுக்கை சேட்டை தவில் பேரி. திக்கு மக்களாக்கை துக்க வெற்பு மீக்கொள் செக்கடற்குழாத்து விடும் வேலா. கற்புரத்தை வீட்டி நட்டமிட்ட நீற்றர் கத்தர் பித்தர் கூத்தர் குருநாதா. கற்குறிச்சி வாழ்ப்பெண் ஒக்க வெற்றி வேற்கொள் கச்சினத்தினாட்கொள் பெருமாளே. கற்புரத்தை வீட்டி நட்டமிட்ட நீற்றர் கத்தர் பித்தர் கூத்தர் குருநாதா. கற்குறிச்சி வாழ்ப்பெண் ஒக்க வெற்றி வேற்கொள் கச்சினத்தினாட்கொள் பெருமாளே. கச்சினத்தினாட்கொள் பெருமாளே.